டிவிகேவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை தெரியும். தேர்தல் வர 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 எல்லா கட்சிகளும் இன்னும் தங்களுடைய கொள்கையை தெளிவுபடுத்தத்தான் போறாங்க. அதனால் என்னை பொறுத்தவரை முதலிருந்து நான் சொல்வதுங்கன்னா, ஒரு கூட்டணியும் பொருந்தக்கூடிய கூட்டணி, பொருந்தா கூட்டணி இரண்டையும் நம்ம பார்க்கணும். கொள்கை எதிரி யாருன்னு நம்ம பார்க்கணும். டிவிகேவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து மேலே bjp எதிரி, கீழே dmk எதிரின்னு சொல்லி அவங்க அரசியல் பண்றாங்க. இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் நம்ம வச்சிருவோம். எந்த கூட்டணியும் இன்னும் முழுமையடையாம இருக்கு, இன்னும் முழுமையடையாம இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி பேசிக்கிட்டு இருக்காங்க, தேமுதிக ஜனவரியில சொல்றோங்கிறாங்க. அதே நேரத்தில் திமுகவுடைய கூட்டணி நிலையா இருக்கா? அங்கேயும் நிலையா இல்ல. திருமாவளவன் சொல்றாங்க, நேத்து பேச வேண்டிய இடத்துல மீசையை முறுக்கி பேசுவாங்கிறாரு. சோ எப்ப பேசுவாருன்னு நாங்களும் காத்திருக்கிறோம். அதனால எந்த கூட்டணியுமே முழுமையாக முடிவடையாத நிலைமையில இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பதுதான் சரிங்கண்ணா.
ஆனா இந்த விவசாயிகள் இன்னொரு பிரதான கோரிக்கையான கல் இறக்கும் போராட்டத்துல வந்து மத்த கட்சிகளை பேசிட்டு இருக்கும்போது seeman வந்து நாங்க களத்துல இருந்து இப்ப போராட ஆரம்பிச்சிட்டோம், இது மத்த கட்சிகளை என்ன இது பண்ண சொல்றாங்க?
அண்ணா இல்லைங்கண்ணா, அண்ணா ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க அண்ணா. கல் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு எங்களுக்கு இருக்கு.